Om Namashivaya. Om Namashivaya. Om.
வணக்கம். தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று 63 நாயன்மார்களில் ஒருவராக போற்றப்படும், தான் செய்த சிவத்தொண்டில் ஏற்பட்ட ஒரு சிறு தடைக்காக தன் கழுத்தை எறிந்து உயிரையே விட்டுவிடத் துணிந்த அரிவாட்ட நாயனாரின் வரலாற்றோடு தொடர்புடைய மிக பழமையான சிவ ஆலயத்தை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். திருவாரூரிலிருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தொலைவில் தண்டலைச்சேரி என்னும் கிராமத்தில் அமைந்துள்ளது இவ்வாலயம். கோச்செங்கட் சோழ மன்னனால் கட்டப்பட்ட கோவில்களில் இதுவும் ஒன்று. திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற ஆலயம் இது. காவிரியாற்றின் தென்கரையில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற தலங்களின் வரிசையில் 110வது தலமாக போற்றப்படுகிறது இவ்வாலயம்.
Chandrashekhar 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 पाहि मां। चन्द्रशेखर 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 रक्ष माम्।
கோவிலின் திருவாயிலை கடந்து கோவிலுக்குள் சென்றால் வலதுபுறத்தில் தனி சன்னதியில் அருள்பாலிக்கும் ஞானாம்பிகை அம்மனையும், கருவறையில் நீள்நெறிநாதர் என்னும் திருப்பெயரில் அருள்பாலிக்கும் ஈசனையும் நாம் தரிசனம் காணலாம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
ஈசனையும் அம்மனையும் வழிபட்டு திருக்கோவிலை வலம் வந்தால் சுற்றுப்பிரகாரத்தில் அரிவாட்ட நாயனார் தன் கழுத்தை கதிரர்வாளால் அறுக்க முற்படும் பொழுது இறைவன் அதனை தடுத்தாட்கொண்ட வரலாறு நடந்ததாக அறியப்படும் இடமும் அந்த இடத்தில் சிவலிங்கமும் காணப்படுகிறது.
ஆலயத்தில் தற்பொழுது பூஜை செய்து வரும் வயதான அர்ச்சகர் இத்தலத்தின் தலபுராண வரலாற்றை எங்களுக்கு விவரித்தார்.
Om Namashivaya.
பொதுவாக வாழ்வில் இன்பங்களை அனுபவிக்கும் பொழுது அது இறைவன் கருணையினால் நமக்கு கிடைத்தது என்ற நினைப்பு நம்மில் பெரும்பாலோருக்கு வருவதில்லை. ஆனால் வாழ்வில் துன்பங்களை சந்திக்கும் பொழுது இறைவன் ஏன் நமக்கு இத்தனை துன்பங்களை தருகிறான் என்ற நினைப்பு பொதுவாக எல்லோருக்குமே வந்துவிடுகிறது. ஆனால் வாழ்வில் இன்பத்திலும் துன்பத்திலும் இறைவனுக்கு தான் செய்து வந்த தொண்டை வலுவாது செய்த அரிவாட்ட நாயனாருக்கு இறைவன் அருள் புரிந்த வரலாற்றை தற்பொழுது சுருக்கமாக பார்க்கலாம். அன்றைய காலத்தில் இத்தலத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள தற்பொழுது கண்ணந்தங்குடி என்று அழைக்கப்படும் கண்ணமங்கலம் கிராமத்தில் வேளாளர் குலத்தில் அவதரித்த தாயனார் என்ற சிவபக்தர் வாழ்ந்து வந்தார். பல நிலங்களையுடைய பெரும் செல்வந்தராக இருந்து வந்த அவர் தினமும் இத்தலத்திற்கு வந்து இறைவனுக்கு அமுது படைத்து வழிபாடு செய்து பல தான தர்மங்களையும் செய்து வந்தார். இந்த நிலையில் பஞ்சத்தாலும் பல்வேறு சூழ்நிலைகளாலும் அவரிடமிருந்த செல்வங்கள் கரைய நாள் போக்கில் அவரை வறுமை வாட்டியது. அந்த நிலையிலும் இறைவனுக்கு அமுது படைக்கும் தன் தொண்டினை விடாது செய்து வந்தார் அந்த சிவபக்தர். இந்த நிலையில் அவரின் பக்தியின் சிறப்பை உலகுக்கு உணர்த்த நினைத்த ஈசன் திருவிளையாடல் ஒன்றை புரிகின்றார். ஒரு நாள் தாயனாரும் அவரது மனைவியும் இறைவனுக்கு அமுது படைத்து நைவேத்தியம் செய்வதற்காக திருக்கோவிலை நோக்கி வரும்பொழுது சோர்வு மற்றும் களைப்பினால் தாயனார் கீழே விழப்போக அவரது மனைவியோ அவரை தாங்கிப் பிடிக்க அந்த சமயத்தில் அவர்கள் இறைவனுக்கு அமுது படைப்பதற்காக கொண்டு வந்த பொருட்கள் நிலத்தில் கொட்டி வீணாகியது. இந்த நிலையில் ஐயகோ, இறைவனுக்கு நாம் செய்து வந்த தொண்டை கூட ஒழுங்காக செய்ய முடியவில்லையே என்ற வருத்தத்தில் தாயனார் தம் கையில் வைத்திருந்த கதிரொருவாளை எடுத்து தன் கழுத்தை அரிந்து உயிர் துறக்க முயல அவரது மனைவியோ இறைவனை வேண்ட அந்த சமயத்தில் பூமியிலிருந்து ஒரு கை தோன்றி தன் கழுத்தை அரிந்து உயிர் துறக்க முயன்ற நாயனாரின் கையை பிடித்து கொண்டது. அதனைக் கண்டு நாயனாரும் அவரது மனைவியும் அதிர்ச்சியாகி நிற்க இறைவன் அவர்களுக்கு காட்சி கொடுத்து அதன் பிறகு அவர்கள் பல்லாண்டுகள் சிவத்தொண்டு புரிந்து வளமாகவும் நலமாகவும் வாழ்ந்ததாக தலபுராணம் கூறுகிறது. இப்படி தன் இன்பம் நலம் இவற்றையெல்லாம் கடந்து இறைவன் மேல் அப்பழுக்கற்ற பக்தி கொண்டிருந்தமையால் தாயனார் அரிவாட்ட நாயனார் என்னும் திருப்பெயரில் 63 நாயன்மார்களில் ஒருவராக போற்றப்படுகிறார். இத்திருக்கோவிலில் அரிவாட்ட நாயனாருக்கும் அவரது மனைவிக்கும் இறைவன் காட்சி கொடுக்கும் சிற்பமும் இத்தலத்தோடு தொடர்புடைய வரலாற்றை விவரிக்கும் ஓவியங்களும் காணப்படுகிறது. மேலும் அரிவாட்ட நாயனாருக்கு தனி சன்னதியும் அமைந்துள்ளது.
இத்தகைய சிறப்பான வரலாறு நடந்த இத்திருக்கோவில் தற்பொழுது புனரமைக்க வேண்டிய நிலையில் உள்ளது. மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.